தெய்வ அன்பு வர்ணிக்கத்தான் வார்த்தைகள் போதாது. நன்றி சொல்லி தீர்க்க இந்த வாழ்க்கையும் போதாது.
ஆத்துமநேசரின் அங்கமகத்துவம் தியானம் 18. ஆத்துமநேசரின் கைவிரல். வேத வசனங்கள். அவர் தீரு சீதோன் பட்டணங்களின் எல்லைகளை விட்டு புறப்பட்டு தெக்கப்போலியின் எல்லைகளின் வழியாய் கலிலேயா கடலருகே வந்தார். அங்கே கொன்னை வாயுடைய ஒரு செவிடனை அவரிடத்தில் கொண்டு வந்து அவர் தமது கையை அவன்மேல் வைக்கும்படி வேண்டிக் கொண்டார்கள். அவர் தமது விரல்களை அவன் காதுகளில் வைத்து உமிழ்ந்து அவனுடைய நாவை தொட்டு வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார். அதற்கு திறக்கப்படுவாயாக என்று அர்த்தமாம். உடனே அவனுடைய செவிகள் திறக்கப்பட்டு அவனுடைய நாவின் கட்டும் அவிழ்ந்து அவன் செவ்வையாய் பேசினான். இயேசுவோ குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார். அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவமில்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி அவர் மறுபடியும் குனிந்து தரையிலே எழுதினார். போதனை. கடந்த 5 தியானங்களிலும் இயேசுவின் திருக்கரத்தை பற்றிய பல போதனைகளை ஆராய்ந்தோம். இப்போது அவருடைய திருக்கரத்தின் விரல்களைப் பற்றி சுவிசேஷத்தில் அடங்கிய குறிப்புகளை ஆராய்வோமாக. மேலே காட்டிய வாக்கியங்கள் இயேசுவின் விரல் மகத்துவங்கள் இரண்டை வெளிப்படுத்துகின்றன. அவையாவன: 1. ஆத்துமநேசரின் விரல் செவிடர் காதை திறக்கும் திறவுகோலும் ஊமையர் நாவின் கட்டை வெட்டும் கத்தரிக்கோலுமாய் இருந்தது. மத்தேயு சுவிசேடகன் இயேசு ஓர் ஊமையனை குணமாக்கினதைப் பற்றி எழுதுகிறார். பிசாசு பிடித்ததினால் அவன் ஊமையாய் இருந்தான். இவனோ இயல்பாய் ஊமையாய் இருந்தான். அதோடு இவன் செவிடனுமாயும் இருந்தான். செவிடர் பெரும்பாலும் ஊமையராயும் இருப்பார்கள். நாவின் குறைவினாலே அல்ல, பேசும் வார்த்தைகளை கேட்டு அறிந்து கொள்ளத்தக்க காதில்லாததினாலே அப்படி இருப்பார்கள். இவனை பற்றி அப்படியும் நினைக்க இடமில்லை. காது கேட்டாலும் நாவு பேச இயலாமல் இருந்தது என்றே சொல்ல வேண்டும். அற்புதம் நடந்த பின் அவன் செவ்வையாய் பேசினான் என்று சொல்லப்படுகிற குறிப்பினால் சிலர் முன்னே அவனுக்கு கொஞ்சம் பேச்சு இருந்தது என்றெண்ணுவார்கள். அவன் கொஞ்சம் பேசக்கூடுமானால் அல்லது நாவின் கட்டு இல்லையானால் இயேசு உமிழ்ந்து அவன் நாவை தொட வேண்டியதிராது.
செவ்வையாய் பேசினான் என்ற குறிப்பு பூரண சுகத்தின் தன்மையை காட்டுகிறதென்று நாம் எண்ண வேண்டியது. இரண்டாவதாக, ஆத்துமநேசரின் விரல் பாவத்தை கிறுக்கிற்று. இதை விபசார ஸ்திரீயின் சரித்திரத்தில் பார்க்கிறோம். இயேசு தரையில் என்னத்தை எழுதினார் என்று தெரியாது. சிலர் நினைக்கிறபடி அங்கே வந்து நின்ற ஒவ்வொருவனுடைய பாவத்தையும் எழுதி காட்டி அவரவரை வெட்கத்தோடு திரும்பி போக பண்ணியிருப்பார். ஆக்கினை செய்யும் கிரியை உடன்படிக்கையை முன்னே கல்லிலே எழுதி கொடுத்தார். இப்போது ஆக்கினையை தமது சொந்த விரலால் கிறுக்கி தண்டனையிலிருந்து தப்ப பண்ணும் எழுத்தை எழுதுகிறார். தியானம். ஆத்துமாவே, இரட்சகருடைய திருக்கரத்தின் விரலை நோக்கி உன் கண்களை ஏறெடுத்து தியானம் செய். இயேசுவின் விரல் ஆத்துமாவின் செவியை திறக்கவும் நாவின் கட்டவிழ்க்கவும் வல்லமை உள்ளதாய் இருக்கிறது என்ற செய்தி என் ஆவிக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. நானோ செவிடனைப் போல கேளாதவனாகவும் ஊமையனைப் போல வாய் திறவாதவனாகவும் இருக்கிறேன். பாம்பாட்டிகள் வினோதமாய் ஊதினாலும் அவர்கள் ஊதும் சத்தத்திற்கு செவிகொடாதபடிக்கு தன் காதை அடைக்கிற செவிட்டு விரியனைப் போல் இருக்கிறேன். இரட்சகர் தமது திரு விரலால் என்னை தொட சித்தமாயிருக்கிறார். நான் அவர் அண்டை போவேன். சில நாள் பொறுத்தல்ல, இப்பொழுதே இன்றைக்கே போவேன். அது முதல் சத்தியம் என் செவிக்குள் தடையின்றி செல்லும். தேவாவியானவரின் ஆலோசனைகள் என் மனதின் காதில் தொனிக்கும். ஆ, என் இயேசு கட்டுப்பட்டு போன என் நாவையும் திறக்கப் போகிறார். ஒரு குண்டினால் இரண்டு புலிகளை விழத்தட்டுகிறார். தமது திருவிரலால் என் ஊமையையும் செவிட்டுத்தனத்தையும் தொலைத்துவிட அவரால் கூடும். இனி எனக்கென்ன குறைச்சல்? செவிடும் ஊமையுமான என் ஆத்துமாவை அவர் தமது கரத்தின் விரலால் தொட்டு குணமாக்க இதோ நான் நெருங்கி போகிறேன். ஆவியே துணை, தேவாவியே துணை செய்வீராக. விசுவாச ஸ்பரிசம். என் இரட்சகர் செவிடும் ஊமையுமான என் ஆத்துமாவை குணமாக்கும்படி என்னை தனியே கொண்டு போகிறார். என் பாவங்களிலிருந்தும் என் பழைய சிநேகிதரிலிருந்தும் சாத்தானின் உறவிலிருந்தும் வீடு வாசலிலிருந்தும் தேசம் ஜாதியிலிருந்தும் தனியே அழைத்து கொண்டு போகிறார். அவர் என்னை எங்கேயும் கொண்டு போகட்டும், எவ்விடத்திலாவது என்னை தனிப்பட செய்யட்டும். என் ஆத்தும செவிடும் ஊமையும் தீர்ந்தால் அதே போதும். இதோ என் இரட்சகர் தமது திருவிரலை என் காதுக்குள் விடுகிறார்.
அது திறந்துவிட்டது. சகல சத்தியங்களும் எனக்குள் ஓயாமல் இறங்குகின்றன. அவர் தமது அருளாகிய உமிழ்நீரை என் நாவில் பூசுகிறார். அதன் கட்டுகள் தெரிப்படுகிறது. இப்போது நான் தேவ மகிமைகளையும் சத்தியங்களையும் கேட்கிறேன். இனி என் நாவினால் அவரை துதித்து மகிமைப்படுத்துவேனாக. சகரியா ஆசாரியன் 10 மாதம் ஊமையாயிருந்து வாய் திறக்கப்பட்ட உடனே தேவனை துதித்தானே. பிறந்த நாள் முதல் இத்தனை வருடங்களாய் செவிடும் ஊமையுமாயிருந்த நான் திறக்கப்பட்டிருக்க என் வாயை மூடுவேனோ? துதி. சேனைகளின் கர்த்தராகிய தேவனே, நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். தியானம். என் இயேசுவின் விரல் என் பாவங்களை கிறுக்கிவிடுகிறது. இனி நான் பாவி என்று அழைக்கப்படாமல் இயேசுவின் நிமித்தம் நீதிமான் என்றெண்ணப்படுவேன். என் பாவம் கிறுக்கப்பட்டபடியால் ஜீவ புஸ்தகத்தில் என் பெயர் எழுதப்பட்டிருக்கும். என்னை தண்டனைக்குட்படுத்த நியாயப்பிரமாணத்தினாலும் தேவ கோபத்தினாலும் தேவ நீதியினாலும் கூடாது. ஏனெனில் என் பாவம் கிறுக்கப்பட்டாயிற்று. பிசாசு, பாவம், உலகம் முதலிய சத்துருக்களின் குற்றம் சாட்டுதல் இனி ஒப்புக்கொள்ளப்படவும் மாட்டாது, விசாரிக்கப்படவும் மாட்டாது, தீர்ப்பு செய்யப்படவும் மாட்டாது. ஏனெனில் என் பாவங்களை மன்னிக்க அதிகாரமுடையவராய் மாம்ச தேகத்தை எடுத்து வந்த இயேசு தேவனால் கிறுக்கப்பட்டாயிற்று. ஆத்துமாவே, இரட்சகரின் திருக்கரத்தின் மகத்துவங்களை கடைசியாக ஒரு கோர்வையாக்கி உன் கையில் காப்பு போல கட்டிக்கொண்டு திரிந்து உன் ஜீவ காலத்தை கழி. அவர் கரம் உன் குஷ்டரோகத்தை குணமாக்குகிறது, உன் காய்ச்சலை தீர்த்து விடுகிறது, உன் கண்களை திறந்து விடுகிறது, உன் கோணலை திருத்துகிறது, உன் சாவில் ஜீவன் தருகிறது, உன் பயத்தை நிவிர்த்தி செய்கிறது, உன் மனதை சுத்தம் செய்கிறது, உன் தீட்டை கழுவுகிறது, உன் வெட்டை ஒட்ட வைக்கிறது, உன் கோட்டையாயிருக்கிறது, உன் புதையலாயிருக்கிறது, உன் அமிழ்தலில் தூக்கி எடுக்கிறது, உனக்கு சகல வரங்களையும் அளிக்கிறது, உனக்கு செங்கோலை சம்பாதித்தது, உனக்காக ஆணிகளை ஏற்றுக்கொண்டது, உன் செவிட்டு காதை திறக்கிறது, உன் ஊமை வாயை அவிழ்க்கிறது, உன் பாவங்களை கிறுக்கி விடுகிறது. இவ்வளவு நோயையும் தீர்த்து விட்டாரே. ஆத்துமாவே, இனி உனக்கென்ன குறைச்சல்? விண்ணப்பங்களால் அவரை பணிந்து ஸ்தோத்திரங்களால் அவரை மகிமைப்படுத்துவதே அன்றி வேறு வேலை உனக்கில்லை. விசுவாச வணக்கம். காதின் பூட்டுடைக்கும் விரலே நமஸ்காரம். நாவின் கட்டை வெட்டும் விரலே நமஸ்காரம். பாவ மன்னிப்பெழுதும் விரலே நமஸ்காரம். 18 நன்மை தரும் கரமே நமஸ்காரம். பராபர கரமே நமஸ்காரம், நமஸ்காரம். ஜெபம். எல்லா நன்மைகளுக்கும் ஊற்றும் எல்லா கிருபைகளுக்கும் மூலவுமாயிருக்கிற இயேசுவே, பாவ நோயினால் பலவிதமான துன்பங்களை அனுபவிக்கிற அடியானுக்கு சகாயமாக உமது திருக்கரத்தை நீட்டியருளும். அதில் அடங்கியிருக்கும் எல்லா பாக்கியங்களிலும் என் ஆத்துமா பங்கு பெறும்படி தயவு செய்யும். உமது திருக்கரத்தின் அருளும் மகத்துவங்களும் என் பாவ நோயின் பல குறைவுகளை நீக்கி என் ஆத்துமாவை கரையேற்றும்படி அனுகிரகம் செய்யும். என் பாவங்கள் அனைத்தையும் கிறுக்கி போடும். நீர் ஒருவரே பாவங்களை மன்னிக்கும்படி வல்லவராயிருக்கிறீர். உமது கிருபாகரம் நன்மையிலும் தீமையிலும் வாழ்விலும் தாழ்விலும் வியாதியிலும் சொஸ்தத்திலும் மரணம் என்னை பிரிக்கும் அளவும் அணைப்பதாக. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஆமேன். துதி. என் ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது. என் ஆவி என் இரட்சகராகிய தேவனில் களிகூறுகிறது. அவர் தமது அடியாளின் தாழ்மையை நோக்கி பார்த்தார். வல்லமையுடையவர் மகிமையானவைகளை எனக்குச் செய்தார். அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது. தம்முடைய புயத்தினாலே பராக்கிரமம் செய்தார். இருதய சிந்தையில் அகந்தையுள்ளவர்களை சிதறடித்தார். பலவான்களை ஆசனங்களிலிருந்து தள்ளி தாழ்மையுள்ளவர்களை உயர்த்தினார். பசியுள்ளவர்களை நன்மைகளினாலே நிரப்பி ஐஸ்வர்யமுள்ளவர்களை வெறுமையாய் அனுப்பிவிட்டார். நீதிமான்களை அல்ல, பாவியாகிய என்னை ஆதரித்தார். அல்லேலூயா.